கார்த்திகை மாத பௌர்ணமி வட்டவளம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் சென்னை மர்மயோகி மண்சித்தர்
முருகனுக்கு,
அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இன்னும்
பார்வதிக்கு,
பக்த கோடி அனைவரும் மேலும் அருளாளர் பெற்று விளங்கிட கலந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பார்வதிக்கு, முருகனுக்கு, வடபழனி ஆண்டவனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு. செல்ஃபி எடுத்தது உங்களுக்காக கிடையாது. நான் காவல்துறை அனுப்ப வேண்டும். யார் வட்டவத்தில் கலந்து கொண்டாடுறதுக்காக எடுக்கப்பட்டது. அது வந்து யாரும் பயப்பட வேண்டாம். இங்கு ஒவ்வொரு மாதந்தோறும் பௌர்ணமி வட்டவலம் நடைபெறுகிறது. எதுக்காக அப்படின்றால், உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்கள் சீற்றங்கள் கொடுமையாக இருக்கிறது. அதன் மூலமாக நமக்கு வந்து சாந்தம் ஏற்பட வேண்டும், வாழ்க்கை முன்னேற்ற வேண்டும் என்றதுக்காக தான் நம்ம வந்து ஒவ்வொரு முறை பௌர்ணமி வட்டவலம். ஒவ்வொரு குடும்பத்தில் இதை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கஷ்டங்கள், தொல்லைகள், துன்பங்கள் எதிர்கொண்டிருக்கிறீர்கள். இதை வந்து ஒவ்வொரு மாதந்தோறும் மக்கள் கலந்து கொண்டு அதோ அங்கே மே வேல், அந்த வேல் பார்க்கணும். ஏன்னா முதல் முதல் இங்கே வேல் மலை தான் இருந்தது. உள்ள ஒரு முருகர் உருவம் கிடையாது. இப்போதான் வணங்கிட்டு இருக்காங்க எல்லாம். அவங்க வந்து வடக்கு திசையில் இங்கே வேல் அப்படி இருக்கும். ஆனால் அந்த வேல் கொண்டு காரணம் இதுதான் வந்து சக்தி வேல் பார்த்துக்கோங்க. இப்படிதான் சக்தி வேல் இருக்கக்கூடும். மற்ற வேல் வச்சு வணங்கிட்டு இருக்கிற வீட்டில் மிக தொல்லை தம்ப நிச்சயம் எதிர்கொள்வீர்கள். இது இல்லாமல் இப்படி வேலை வந்து யாரும் வீட்டில் வச்சுக்கொள்ளக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா இதுதான் சக்தி வேல். இந்த உருவடையும் பாருங்க. கந்த புராணத்தில் முருகப்பெருமாள் பயன்படுத்தியது இதுதான் இது. ஆக வந்து இதுதான் சக்தி வேல். இதுதான் ம மக்கள் வந்து வீட்டில் வச்சு வணங்க சொல்லி பண்ணிட்டு இருக்கிறோம். இது எத்தனை பௌர்ணமி வட்டவலம் கோபால் தெரியாது,
நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி நாலு
நூற்றி ஐம்பத்தி ரெண்டு.
எல்லாம் போய் போய் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நூற்றி ஐம்பத்தி நாலுயா.
ஆ நூற்றி அறுபது தாண்டு போகுது. அதாவது இன்னொரு நம்ம வந்து கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்தால் நூற்றி இருபத்தி நூற்றி அறுபதுன்னும் போது ரெண்டு கம்மியான என்ன ஒரு நூற்றி ஐம்பத்தி ஏழு வருது. இவ தெரியல, தெரியாமல் இருக்கிறீங்க. பௌர்ணமி வட்டம் நடத்திட்டு இருக்கிற இந்த கோயில் ஜமீனாக இருக்கிற யாருக்குமே தெரியல. காரணம் என்னென்னா நீங்களாம் ஊமையாக வணங்கிட்டு இருக்கீங்க. அது வந்து நல்லபடியாக இந்த பூ வந்து கும்பரமாக வச்சுக்கோங்க, கும்பரமாக வச்சுக்கோங்க. என்னென்ன கோரிக்கைகள்ன்றது நல்லா வேண்டிக்கோங்க. இது சித்தர் தலைமையில் பௌர்ணமி வட்டம் நடக்கிறது. நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிங்களா? பொறுமை எல்லாமே ஓ நல்ல ஓம் முருகன் நல்லா சொல்லுங்க.
இப்போ நான் வந்து நல்லா வேண்டிக்கிட்டீங்க நீங்க உங்களோட சோகங்களும் தொல்லைகள் துன்பங்களும் பூவோட உதிர மாதிரி நீங்க போடுறீங்க. என்னன்னு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லி ஒரு மூன்று மூன்று ஆறுமே சொல்லணும். ஆ சொல்லுங்கள், நான் போடுறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம். இப்படியே வாங்க, இந்த கார்ல பிரசாதம் வாங்கி போங்க. வாங்க சொல்லுங்க, ஓம் முருகா ஓம்.